என் தங்க பிள்ளையே, மிக மிக அவசரமான செய்தியோடு என்னுடைய பிள்ளை உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய இல்லத்தில் தினமும் நீ படுத்து உறங்குகின்ற அறையில் ஒரு தவறு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த தவறு என்றாவது ஒரு நாள் நடந்தால் இதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். உன்னிடமும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. என்ன செய்வது, தினம் தினம் அந்த தவறு அங்கே நடந்து கொண்டே இருக்கிறதே. அப்படி நடக்கும்போது நிச்சயமாக அதை நான் உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? இதனால் உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை என்னவென்று உனக்கு உடனே நான் தெளிவுபடுத்த வேண்டும் அல்லவா? இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு இந்த அம்மா சொல்ல வந்த விஷயத்தை நீ கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா என்ன விஷயமாக உனக்கு முக்கியத்துவம் தந்து இதை சொல்ல வந்து இருக்கிறேன் என்று சற்று பொறுமையாக கேள். என் தங்கமே, அந்த விஷயத்தை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். நான் உன் முன்னால் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வருவதாக நீ உணர்ந்து கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய தங்க பிள்ளையே, உன்னுடைய வராகி அம்மா என்ன செய்து கொண்டு இருக்கிறேன் என்ற கேள்வி கூட உன்னுடைய மனதுக்குள் சில நேரங்களில் வந்து கொண்டு இருக்கிறது. நான் எத்தனையோ முறை உன்னுடைய பாதத்தில் என்னுடைய வேண்டுதலை சொல்லி இருக்கிறேன். ஆனால் அதை நீ காதில் வாங்கிவிட்டு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறாயே என்று கோபப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நான் என்ன செய்வது? நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ளவே இல்லையே என்னுடைய தங்க பிள்ளையே. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான இந்த வாழ்க்கையை நல்லபடியாக உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கவே இந்த அம்மா வராகி முடிவெடுத்து வந்திருக்கிறேன் என்பதை நீ கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் நினைத்த பிறகு அது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடுமா? உனக்கு நல்லது செய்யவே உன்னுடைய இல்லம் தேடி நான் இப்போது ஓடோடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் எத்தனையோ விஷயங்களை உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய அறையில் நடக்கின்ற ஒரு தவறுதான் உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். என்னுடைய தங்கப்பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நாம் ஆசைப்பட்ட இடத்திற்கு நாம் நினைத்த நேரத்தில் செல்ல முடியாது. நம்மை சுற்றி நடப்பது அத்தனையுமே என்னவாக இருக்கிறது என்பதனை நாம் அதிகமாக யோசித்து கொண்டே இருக்கின்றோம். நேர இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை எங்கே கொண்டு போய் சேர்க்கப் போகிறதோ என்று புலம்பலும் உன்னிடம் அதிகமாக உள்ளது. நீயோ வாழ்க்கையின் மீது கடைசியில் எந்த பிடித்தமும் இல்லாமல் இருக்கிறாய். குடும்பத்தில் இருப்பவர்களின் மீதும் உன்னுடைய கோபத்தை காண்பித்து கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய பிள்ளைகள் உன்னிடம் அன்பாக வந்து பேசும்போது கூட சிடுசிடுவென்று அவர்களிடம் முறைத்து கொண்டு இருக்கிறாய். என்னுடைய தங்கப்பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரியான முடிவுகள் உன்னால் எடுக்க முடியவில்லையா? நீ நினைத்தது போல உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று கண்ணீர் சிந்திக் கொண்டு இருக்கிறாய். என் பிள்ளை கண்ணீர் வடித்தும் கதறி அழுதும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் என்று சில நேரங்களில் நீயே மறந்து போய்விடுகிறாய். என்னுடைய தங்கமே, பல நேரங்களில் மற்றவர்கள் இது போன்று செய்வதை பார்க்கும் பொழுது உன்னுடைய மனது அத்தனை வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறது. உன்னுடைய மனது அத்தனை விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கிறது. நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து கொண்டு இருக்கிறது என்று அதிகமாக யோசித்து யோசித்து என் தங்க பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. நாம் ஆசைப்பட்ட இடத்திற்கு நாம் நினைத்த நேரத்தில் செல்லவும் முடியாது. நம்மை சுற்றி நடப்பது அத்தனையுமே என்னவாக இருக்கிறது என்பதை நாம் அதிகமாக யோசித்து கொண்டே இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னை எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கும் என்று நீ உனக்குள் நினைத்து கொண்டு இருக்கிறாய். என்னுடைய தங்கமே, உன்னுடைய முடிவுகள் சரியாக இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? சில நேரத்தில் நீ எடுக்கும் முடிவுகள் தவறாக போகும்போது வருத்தப்படாதே. அது உனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். என்னுடைய தங்க பிள்ளையே, கண்ணீர் வடித்தும் கதறி அழுதும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் என்று சில நேரங்களில் நீ ஏன் நினைத்து கொள்கிறாய்? பல நேரங்களில் மற்றவர்கள் இது போன்று செய்வதை பார்க்கும்போது உன்னுடைய மனது அத்தனை கேள்விகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. எதற்காகவும் வருத்தப்பட்டு உன்னுடைய உடல் நலத்தை கெடுத்து கொண்டு இருக்காதே. என்னுடைய தங்கமே, உன்னுடைய மனதுக்குள் ஆயிரம் எண்ணங்கள் வந்தாலும் நீ எந்த ஒரு தவறான எண்ணத்தையும் உனக்குள் விதைக்காதே. கண்ணீர் சிந்தி ஒரு விஷயத்தை சாதிக்கும் பொழுது தவறு என்று சொன்ன நாமே இன்று கண்ணீர் வடித்து ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறோம் என்று தன் மீது தனக்குத்தானே வேதனைகள் வருகின்றது அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து என்னுடைய பிள்ளை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே நீ சரியாக உன்னுடைய வாழ்க்கை பயணம் செய்ய வேண்டும். என்னுடைய தங்கமே, என்னுடைய தங்க பிள்ளையே, உன்னுடைய அறையில் தினமும் நடக்கும் ஒரு தவறு அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. ஆனால் உனக்கு தான் அது புரியவில்லை. மற்றவர்கள் அதை பற்றி பேசினாலும் உனக்கு கோபம் வருகிறது. உன்னுடைய குழந்தைகள் கூட உன்னை நெருங்க பயப்படுகிறார்கள். என்னுடைய தங்க பிள்ளையே, உன்னுடைய அம்மா வராகி சொன்ன பிறகாவது அது உனக்கு புரிகிறதா என்று யோசித்துப்பார். என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய அறையில் இருப்பது என்ன என்று இப்போது கூட உனக்கு புரியவில்லையா?
இல்லை தெரியவில்லையா? என்னுடைய தங்கமே, நீ பகல் நேரங்களில் படுத்து உறங்கும் அந்த அறையில் உன்னுடைய தூக்கத்தை கெடுக்கும் ஒரு பொருள் உன் கையில் இருக்கிறது. அது இரவு நேரத்தில் நல்லபடியாக உறங்குவதற்காக இருக்கக்கூடிய அந்த அறையில் உனக்கான கட்டில் இருக்கிறது அல்லவா? அந்த கட்டிலில் நீ படுத்து உறங்கும்போது சரியாக உறங்குகிறாயா? இல்லையே. அதை கொஞ்சம் யோசித்து பார்த்தாயா? பகல் நேரத்திலும் உனக்கு உறக்கம் வரவில்லை, இரவு நேரத்திலும் உனக்கு உறக்கம் வரவில்லை. அதனுடைய காரணம் என்ன என்று யோசித்து பார்த்தாயா என்னுடைய தங்கமே? அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்டிலும் இந்த மெத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பங்கை வகிக்கிறது என்று யோசித்தாயா? எந்த இடமுமே உனக்கு நிரந்தரமானது அல்ல. உன்னுடைய வீட்டுக்குள் எப்பொழுதும் இருப்பதும் கிடையாது. எல்லா வேலைகளுக்காகவும் அலைந்து வெளியே திரிந்து விட்டுத்தான் நீ வீட்டுக்குள் வருகிறாய். வீட்டுக்குள்ளேயே இருப்பவளும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உன்னுடைய கட்டிலும் மெத்தையும் உனக்காக காத்து கொண்டு இருக்கும் என்று ஏன் யோசிக்கவில்லை? அந்த கட்டிலும் மெத்தையும் அப்படியேதான் இருக்கிறது. அது அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அதற்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனை மாற்றும் வரை உன்னுடைய வீட்டுக்குள் இருந்து அது எங்கேயாவது வெளியே போகிறதா? அந்த ஆறுதலுக்கான இடம் எது என்று சொல்லிவிட முடியும் அல்லவா? உனக்கு எந்த நேரமும் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்ற அந்த இடத்தை நீ எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? எங்கே போய்விட்டு வந்தாலும் உன்னுடைய அறைக்குள் சென்று உன்னுடைய கட்டிலின் மீது படுத்தால் மட்டுமே உனக்கு நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கிறது என்று நினைக்கிறாய் அல்லவா? ஆனால் அந்த ஆறுதலை கெடுத்து கொண்டு இருக்கிறாய் நீ. என்னுடைய தங்கமே, உனக்கு.